எவ்வளவு திரளா இருக்கலாம், திரள் திரளா கோடி கோடியா சொத்து இருக்கலாம், எவ்வளவு இருந்தாலும் கூட அதுக்கு ஜீவன் கிடையாது. ஆனா யார் தான் ஜீவன்? கிறிஸ்து தான் ஜீவன். ஆமென். கிறிஸ்து தான் ஜீவன், ஜீவனுள்ள தேவன். எவ்வளவு கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் அது ஜீவன் கிடையாது. கிறிஸ்து தான் ஜீவன். ஆகவேதான் ஜீவனுள்ள தேவன் மேல என்ன செய்யுங்கள்? நம்பிக்கை வையுங்கள். முதலாவது மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல மாறுகிறவர்கள் அதை என்ன செய்கிறார்கள்? கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். இரண்டாவது, நீதி அதிகமாக இருக்கிறவர்கள் பரலோகத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். மூன்றாவது, தேவ சித்தம் செய்கிறவர்கள் பரலோகத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். நாலாவது பார்க்கிறோம், ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். ஆமென். நான்கு காரியங்களும் நம்முடைய வாழ்க்கை முக்கியமாக நாம் இதை பின்பற்ற வேண்டும். அதான் பரலோக ராஜ்யத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்றீங்கன்னு அர்த்தம். நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு, எப்பனாலும் என்ன ஆண்டவர் ராஜ்யத்துல போகலாம், பரலோக ராஜ்யத்திற்கு போகலான்ற நிச்சயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, பந்தய பொருளை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் எதற்காக? பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவன் நானே என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
ஆமென். உலகத்தில் இருக்கும்போதே பிடித்துக் கொள்ளும், எதை பிடித்துக் கொள்ளணும் எதை விட்டு விடணுங்கிறத ஆண்டவர் நமக்கு தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே பவுல் சொல்கிறார், எதற்காக நான் பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையை தொடர்கிறேன். எதற்காக பிடிக்கப்பட்டான்? இங்கே பந்தய பொருள். என்ன பந்தய பொருள்? பரலோக ராஜ்யம் தான் பந்தய பொருள். ஆமென். ஆம். பரலோக ராஜ்யத்தை பிடித்துக் கொள்ளும்படி அவன் ஆசையாய் தொடர்கிறான். அங்கே அடுத்த வசனம் வாசிக்கிறோம். சோத்திரம். சகோதரரே, அதை நான் பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். இலக்கை நோக்கி தொடர்கிறேன். என்னோட வாழ்க்கையிலும் பந்தய பொருளை பிடித்துக் கொள்வதற்காக ஆசையாய் தொடர்கிறேன். ஆமென். ஆசையாய் தொடர்கிறேன். பந்தய பொருள் அதுதான் நமக்கு. ஸ்தோத்திரம். அது மாத்திரமில்ல, கிரீடத்தை நீ பிடித்துக் கொள். கிரீடத்தை ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு கிரீடத்தை என்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ, நம்முடைய பெயரெல்லாம் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்பட்டதோ, இன்னைக்கே ஒவ்வொருவருக்கும் என்ன உண்டு? கிரீடம், ஜீவ கிரீடம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம்.